நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு முகில் வீரப்பன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். திருப்புவனம் அஜித்குமார் விவகாரம் சம்பந்தமா சிபிஐ அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தியிருக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
கடந்த முறை நம் காணொளியில் யார் அந்த சார் என்பதைப் போல யார் அந்த லேடி என்பதை நாம் பறைசாற்றி பேசியிருந்தோம். நிக்கிதாவா நிக்கிதா நிற்காமல் இருக்காங்கிறத பார்த்தோம். சிபிஐ அதிகாரிகள் கிட்டத்தட்ட 4 நாட்களாக தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 3 நாட்களாக ஒரு உச்சக்கட்டத்தை அவர்கள் தொட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தோமேனால் உச்சத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டார்கள் என்றே சொல்லலாம். இந்த வழக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நவீன்குமார், வினோத்குமார், அருண்குமார் இந்த 3 பேர்கிட்டையுமே வந்து தீவிரமாக விசாரிச்சிருக்காங்க. எங்கெங்கே உங்களை கூட்டிகிட்டு போனாங்க, எந்தெந்த இடத்துல வச்சு உங்களை தாக்குனாங்க, என்னத்தால் தாக்குனாங்க, யார் யார் அடித்தது, எந்த கோணத்தில் அடித்தாங்க, சரக்கு அடிச்சுட்டு அடித்தாங்களா, சரக்கு இல்லாமல் அடித்தாங்களா, இந்த கேள்விகள் எல்லாம் இந்த 4 பேரிடமும் கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவர்கள் காட்டிய திசைவெளி போக்கில் இன்றைக்கு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தவளைக்குளம் கண்மாய் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து, அதாவது ராமேஸ்வரம், திருப்புவனத்துலேருந்து ராமேஸ்வரம் போகிற அந்த 4 வழிச்சாலையில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, அதாவது ஒரு புளிய மரம் தோப்பு, அதில் ஒரு புளிய மரத்தை தேர்வு பண்ணி அதில் வந்து கிளை, எப்போதுமே வந்து புளிய மரத்தினுடைய கிளையை கூட நீங்கள் ஒடிச்சிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? ஒரு சின்ன குச்சியோடு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒடிச்சிட முடியாது புளிய மரத்தை, ரொம்ப கஷ்டம் அது. அவர்கள் ஒரு கிளையில் வந்து அஜித்குமார் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா 26ஆம் தேதி கை ரெண்டையும் அந்த அந்த கிளைக்குள்ள அப்படி கட்டிட்டு, கால் வந்து அவங்க கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால தரையில் போட்டுருக்கு, கைக்கு எட்டிய தூரம் தான் அந்த கிளை. இந்த காலையும் தூக்கி கட்டிட்டான், 2 கையையும் கட்டிட்டான், 2 காலையும் தூக்கி கட்டி தொங்க விட்டான். தொங்க விட்டு அடிச்சிருக்கிறான். கண்ணாப்பிடான கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நான் இங்கே வந்து தம்பி அடிச்சிருக்காங்க அஜித்குமார். அவன் ஒரு கட்டத்தில் அந்த அடி தாங்க முடியாம மயக்கமாக போயிருக்கான். அப்போ முகத்தில் தண்ணியை தெளிச்சுட்டு திருப்பி அடிச்சிருக்காங்க. அங்கே அடித்தது வந்து குழாய்களோ இரும்பு ராடுகளோ இல்லை, அங்கே கடந்த கம்புகளை எடுத்து தான் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ அதையெல்லாம் வந்து சிபிஐ வந்து அந்த கரைக்கே போய், அந்த புளியந்தோப்பு கரைக்கே போய் எல்லாத்தையும் சேகரிச்சிருக்கிறாங்க. எப்படி அடிச்சிருக்கிறாங்கங்கிறதையும் ஒரு சிபிஐ அதிகாரி வந்து அஜித்குமாரை கையையும் காலையும் கட்டி தொங்கவிட்டா எவ்வளோ உயரத்தில் அவன் தொங்குறான், எத்தனை சென்டிமீட்ரு, எத்தனை மீட்டரில் அவன் தரைக்கும் அவன் உடம்புக்கு வித்தியாசம் இருந்தது, எந்த கயிறால் அவன் கட்டப்பட்டிருக்கிறான், அந்த காலில் எந்த மாதிரியான கட்டு போடப்பட்டிருந்தது, காலில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ஒரு துண்டை கிழிச்சு கட்டி கட்டியிருக்காங்க. ரெண்டு காலையும் கிளைக்கில விட்டு தொங்க விட்டுருக்காங்க. அந்த ஆடு உரிப்பாங்கல்ல, பார்த்துருக்குறீங்களா? ரெண்டு காலை மேலே அப்படி கட்டி தொங்க விட்டுட்டு அந்த தோலை உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தோலை உரிக்கிற ஒழிய உரிக்கிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. ஆட்டுக்குட்டிக்காவது முன்னத்தி அங்கால கீழே தொங்கும் தரையில் படாமல். ஆனால் தம்பிக்கு அந்த கை கீழே படும் அப்படிங்கிறதுக்காக தான் கையையும் சேர்த்து கிளை கிளையை கட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கு அந்த இடத்தை போய் ஆய்வு செய்திருக்கிறது சிபிஐ. அதற்கு மட்டும் இல்லை, அஜித்குமாருடைய வீட்டுக்கே போய் தம்பி வினோத்திடம் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணை வீட்டில் உள்ளவங்கள்ட்ட எல்லாட்டையுமே என்ன மாதிரி கோணத்தில் இருந்தான், எப்போ போனான் தம்பி வீட்டை விட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் வந்து சிபிஐ வந்து விசாரணையில் கொண்டு வந்திருக்காங்க. அதான் வள்ளிப்பட்டு கிராமத்தில் இருக்கிற அந்த புளியந்தோப்பு முடித்ததுக்கு பிறகு சிபிஐ அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி மடப்புரம் கோவிலினுடைய பின்புறமாக இருக்கிற மாட்டுத் தொழுவம் அந்த இடத்துல அது பெரிய டென்ட் போட்டு கொட்டா மாதிரி போடப்பட்டிருக்கிறது. இரும்பு கம்பிகளால் தான் அது வந்து தூண்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த இடத்துல இந்த பொறுக்கி நாய்கள் அயோக்கிய பயலுக இந்த 5 பேர், அந்த போலீஸ்காரன்னு சொன்னாங்கல்ல, ஒரு 5 அயோக்கிய பயலுக.
யாரை சொல்றீங்க?
இந்த 5 அயோக்கிய பயல்களும் எப்படி அஜித்குமாரை அடித்தார்கள் என்பதை அன்னைக்கு கழிவறை சன்னலிருந்து தன்னுடைய கைபேசி வழியாக படம் எடுத்த சத்தீஸ்வரன் அவர் எடுத்த அந்த வீடியோ இருக்குல்ல, அது இன்றைக்கி மிகப்பெரிய சாட்சியாக நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஊடகங்களில் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. இனிமேல் அந்த சிசிடிவியை வந்து உடைக்க முடியாது, அந்த ஃபோனை வந்து உடைக்க முடியாது. ஏன்னா அது எல்லாம் இப்போ உங்கள் கையிலே அது இருக்குது. அப்போ அந்த வீடியோ எடுக்கப்பட்டது உண்மைதானா? அங்கே அந்த வீடியோவுக்கு உள்காட்சிகள் இருப்பதில் அடித்தவர்கள் உண்மையானவர்களா? எந்த ரூபத்தில் அந்த காட்சி சன்னல் வழியாக கழிவறை வழியாக எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இன்றைக்கி சிபிஐ அதிகாரிகள் அங்கே நடிச்சே காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே கடந்த இரும்பு ராடு இருக்குல்ல, அதை கைப்பற்றி அதை வந்து ஒரு மணல் மூட்டையை அடிக்க, அந்த மணல் மூட்டையில் அடிக்கிறது அந்த கைபேசி வழியாக எடுக்கப்பட்ட அந்த படக்காட்சிகள் பொருந்துதா அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. 2 மணல் மூடையில் வச்சு அதற்கு பிறகு அந்த குழாய் இருக்குல்ல, குழாயை வச்சு அடித்தது இருக்குல்ல, அதே தகுதி வாய்ந்த குழாய்களை விலைக்கு வாங்கிட்டு வந்து அந்த மணல் மூட்டையில் அடிக்கிற காட்சிகளையும் இன்றைக்கி சிபிஐ அதிகாரிகள் வந்து பட காட்சிகளாகவே புளிய மரத்துலையும் படக்காட்சிகளாக எடுத்துட்டாங்க, இங்கேயும் படக்காட்சிகளாகவே எடுத்து இது எல்லாமே நீதிமன்றத்தில் ஆகஸ்ட் 10க்குள்ளே ஒப்படைக்கணும்ல, அதற்கான துரிதமான வேலைப்பாடுகளை இன்றைக்கி சிபிஐ அதிகாரிகள் வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10 வாகனங்களில் 20க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இன்றைக்கு விசாரணை நடைபெறுகிறது. இது என்னென்னா, இவர்கள் நடித்து காட்டுவது, இவர்கள் படம் எடுப்பதை சுற்றி இருந்து வேடிக்கை பார்க்கிறது தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ரத்தம் குதிச்சு போய் நிற்பானுங்க அங்கே நிற்கிறவன்லாம். ஏன் இப்படிலாம் அடிச்சிருக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக இல்லை, ஐயோ நம்மளோட பணி செஞ்சவன் 5 பேர் சிறையில் போயிருக்கிறானே, தூக்கு தண்டனையோ ஆயுள் முழுக்க தண்டனையோ கிடைக்க போகுதே அப்படின்னு அனுதாபப்படக்கூடிய போலீஸ் தான் இங்கே நிற்பான்.
ஏன் நேர்மையான அதிகாரிகள் இருக்க
அஜித்குமாருக்கா அது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பில்லை. இப்போ பாருங்கள், அண்மையில் ஒரு டிஎஸ்பி வந்து கிட்டத்தட்ட உயர் 6 அடுக்குக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளுடைய பெயரை இதுவரை காவல்துறை வட்டாரத்தில் இல்லாத அளவிற்கு நேரடியாக பெயரை சொல்லி குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். ஒரு எளியவர், நல்லவர், இந்த மக்களுக்காக தொண்டாற்றக்கூடியவர், டிஎஸ்பி கேட்டகரியில் இருக்கிற ஒரு உண்மையான அதிகாரியை அவருடைய மகிழுந்துவை அமைச்சர் மெய்யநாதனுக்கு பாதுகாப்பு வேணும்னு பறிச்சுட்டு போயிட்டு அவரை வந்து நடக்க விட்ட காட்சியை இப்போ தமிழ்நாடு பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பரபரப்பு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த டிஎஸ்பி வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ இப்போ நல்ல அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி அந்த அதிகாரிக்கு வந்து விஆர்எஸ் கொடுங்கன்னா அது கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா இவர் 2001 பேட்சுக்கு முன்னாடி வேலைக்கு வந்தவர், அவருக்கு வந்து பென்ஷன் உண்டு. அப்போ விஆர்எஸும் கொடுக்க மாட்டேன், லஞ்சத்தை வாங்கணும்னு வந்து ஒரு கட்டளை புரியுங்க. இப்போ என்னென்னா, அந்த டிஎஸ்பி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற காவல்துறை ஈரல் கெட்டுவிட்டது, நுரையீரலே கெட்டு போய்விட்டது, இதயம் செத்து போய்விட்டது என்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு பணியாற்றுகிறார்கள் என்பதை அந்த டிஎஸ்பி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கும் போது இப்போ யார் நல்லவன் யார் கெட்டவனே புரிஞ்சிக்க முடியல. இல்லை, நல்லவர்களுக்கே துரோகம் நடக்கிற போது இப்போ நான் அந்த காவல்துறையினுடைய மிக நேர்த்தியான, நேர்மையான, உண்மையான அந்த அதிகாரிகளுக்கு நான் தலைவணங்குகிறேன். தயவுசெய்து உண்மையான அதிகாரிகள் அனைவரும் ஒன்று கூடுங்கள். இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. அயோக்கியத்தனமான அதிகாரிகளை நீங்கள் தோலுரிக்க வேண்டும். எப்படி இந்த டிஎஸ்பி வெளியில் வந்து சொல்லி இன்னைக்கு உண்மையை வெளிக்கொண்டு வராரோ அவருக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக நான்லாம் நிற்பேன். இப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரிகள் இந்த மண்ணுக்கு தேவைப்படுகிறது. இந்த தேசத்தை நாம் இவர்களிடமிருந்து இப்போ விடுதலை பெற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது காவல்துறையில் இருக்கிற நல்லவர்களே தயவு செய்து வெளியில் வந்து தனக்கு மேல் இருக்கிற அதிகாரிகள், நான் தான் ஏற்கனவே சொன்னேன், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் காவல் நிலையங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் ஜாதி வெறி பிடிச்சி போயிருக்குன்னு நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
யாருக்கு?
காவல்துறை அதிகாரிகளுக்கே எல்லா காவல்துறை நிலையங்களிலும் ஜாதி பாகுபாடு பார்க்கப்படுகிறது. அங்கே ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் பதவியில் இருந்தால் அவனை எவ்வளவு தூரம் இழிவாக பேச முடியுமோ அல்லது கேவலப்படுத்த முடியுமோ அவதூறு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், இந்த டிஎஸ்பி வந்து கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே இவர் மீது வந்து பெண்கள் குற்றச்சாட்டை கொண்டாந்து வைக்கிறாங்க. நேர்மையான அதிகாரிக்கு எவ்வளவு பரிசு கொடுக்குறாங்க, அதற்கு மேல் அதிகாரிகள் என்பதை நான் புரிந்து கொள்ளணும். இப்போ அஜித்குமார் விஷயத்துலையும் நம்ம வந்து இந்த விஷயத்தில் வேடிக்கை பார்க்குற அதிகாரிகளை நம்ம எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், அஜித்குமாருக்காக அவர்கள் அனுதாபப்படுவார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அஜித்குமார் செத்தம் பிறகும் அடித்தவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துனாங்க. அங்கே நம்ம பார்த்தோம் மடப்புறத்துலேயே. யார்?
அந்த போலீஸுடைய குடும்பத்தை
அந்த 5 காவலர்களுடைய வீட்டில் உள்ள ஆத்தாப்பையும் பொண்டாட்டி பிள்ளைலாம் வந்து போராடுது. அப்போ போராடும்போது என்ன சொன்னாங்க? ஏன் புருஷனாவா அடித்தேன், மேலே உள்ளவன் அடிக்க சொன்னதானே அடித்தேன்.
மேல அதிகாரிகள் சொன்னாங்க.
அப்போ மேலே உள்ள அதிகாரி யார்? சண்முக சுந்தரம் டிஎஸ்பி. அவனுடைய டீம் தான் அங்கே வேலை செஞ்சது. இன்றைக்கி வர அந்த அயோக்கிய பேரை கைது பண்ணல அந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை.
ரொம்ப பரிதாபத்துக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
இந்த 5 பேரை மட்டும் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள கைது பண்ணல.
கைது பண்ணியிருக்காங்க. அவர் டிரைவர் செந்தில்குமார்னு நினைக்கிறேன், அவர் ஒருத்தர், அவர் இன்னும் கைது பண்ணலை. அப்போ இந்த விஷயத்தில் இன்றைக்கி சிபிஐ எந்த மாதிரியான உண்மைகளை வெளிக்கொண்டு வர இருக்கிறது? இப்போ இதுக்கு இடையில திமுகவினுடைய அனுதாபிகள் போலீஸுக்கே அப்படியே கரம் கோர்த்து கைகோர்த்து கட்டிங் வாங்குகிற திமுக முக்கிய புள்ளிகள் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா? பேரம் பேசியவர்களா? 50 லட்சம் பேரம் பேசியவங்களை என்ன கைது பண்ணல?
அதுக்கான ஆதாரம் இருக்குதா?
இல்லை பேரம் அதான் வீடியோவே வந்திருக்கே, நீங்கள் பார்க்கலையா? அதை திருமண மண்டபத்துக்குள்ளே பேரம் பேசும்போது ஊர் மக்களை சன்னல் கம்பியெல்லாம் அடிச்சு நொறுக்கிறத பார்க்கலையா நீங்கள்? எல்லாத்துக்கும் வீடியோ வெளியில் வந்துருச்சு. இன்னைக்கு வர அந்த திமுக புள்ளிகளை கைது செய்யலை, இந்த அரசு கைது பண்ணல. முதல் தவணையாக 5 லட்சம் வந்து அரசாங்கம் நிதி கொடுத்துருக்கு அஜித்குமாருக்கு. சாராயம் குடிச்சு சேர்த்தவனுக்கு 10 லட்சம் கொடுப்பீங்க, நீங்கள் அடித்து கொண்டவனுக்கு 5 லட்சம் தான் கொடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு பொது ஊடகங்களில் நம்ம பேசுகிறோம்ல, பார்க்க முடிகிறதில்ல. அப்போ அஜித்குமார் விடயத்தில் இன்றைக்கு சிபிஐ அதிகாரிகள் துளி அளவு கூட இடம் கொடுக்காமல் துணி
அதான் அரசு வேலை கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா அவருடைய சகோதரருக்கு?
எப்படி 80 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் ஒரு இடத்துலையா கருவக்காட்டுக்குள்ள இடம் கொடுத்தாங்களா, அது மகிழ்ச்சியா சொல்லுங்கள்? தண்ணி இல்லாத தேசத்தில் கொண்டு நீங்கள் வந்து வீடை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அதெல்லாம் பழைய கதை. இப்போ புது ட்ரெண்டிங்கில் என்னென்னா, இன்றைக்கி சிபிஐ அதிகாரிகள் 4வது நாட்களினுடைய விசாரணையில் இன்றைக்கி மாட்டுத்துழுவத்தை முடித்துவிட்டு இன்னும் கூடுதலாக அந்த ராமேஸ்வரம் சாலையில் இருக்கிற ஒரு தேநீர் கடையில் அஜித்தை விடிய விடிய அடித்து அந்த வாகனத்தில் வைத்துவிட்டு இளைப்பாறுவதற்காக இந்த 5 police பொறுக்கிகள், இந்த 5 பேர் பொறுக்கின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பொறுக்கி நாய்களுக்கு அடித்த அடியில் கை காலெல்லாம் வலிச்சு உடம்பெல்லாம் சோர்வாகி உடம்புக்கு தெம்பாக்குவதற்கு அங்கே உள்ள ஒரு தேநீர் கடையில் போய் டீ குடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை இன்றைக்கு சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். துல்லியமாக அவங்க நகர்ந்து சென்ற அனைத்து பாதைகளையும் எங்கெங்கெல்லாம் அவங்க அழைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. தம்பி அஜித்குமாருடைய அவங்க தம்பியை வீட்டுக்குள்ளேருந்து அழைச்சிட்டு வர்றதை எல்லா வீடியோவாக இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த விஷயத்தில் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இப்போ கோவில் நிர்வாகத்தில் பணியாற்றக்கூடிய அந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் 2 பேர் இதில் மாட்டியிருக்கிறாங்க. அவங்களையும் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்னும் அந்த டிரைவரை கைது பண்ணலை, டிஎஸ்பியை கைது பண்ணலை, எஸ்பியை காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்கிறீங்க. மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல்
வேற ஒரு பதவி கொடுத்ததா சொல்றாங்களே, அந்த காத்திருப்பு பட்டியல் இருந்த எஸ்பிக்கு வேற ஒரு பதவி கொடுத்ததா சொல்றாங்க.
கொடுத்துட்டாங்க வேற ஒரு பதவி. அவருக்கு சம்பளம் வரும், அவருக்கு என்ன இருக்குது? ராஜா இங்கே இல்லாட்டி அங்கே போய் வேலை செய்ய போகிறாரு, இங்கே ஒன்றும் இல்லைன்னா அங்கே போய் சம்பாதிக்க போகிறாரு. நான் கேட்குறேன், தமிழ்நாடு முழுவதும் உயர் பதவியில் இருக்கிற அதிகாரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் வீடுகளை போய் பார்த்துருக்கீங்களா? பிரமாண்டங்கள்.
அந்த லெவலுக்கு இவங்க வந்து கட்டிங்கில் சம்பாதிக்கிறாங்க. அப்போ இது தேசத்தை இன்றைக்கு புண்படுத்தி இருக்கிறது. காவல்துறையை சரி செய்யப்பட வேண்டிய இடத்துல இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார், ஆனால் சரி செய்யலை. இப்போ அஜித்குமார் விடயத்தில் அடுத்தடுத்த பதிவுகளில் அதிர்ச்சிகரமான தகவல்களை சிபிஐ வெளியிட இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இதுவரை சிபிஐ விசாரணையில் சிக்கியவர்கள் ஏராளமான பேர். இப்போ புது பேர் ஒன்று அடிபட்டுக்கிட்டு இருக்கு இந்த வழக்கில். அவரையும் விரைவில் கைது செய்ய போகிறாங்கங்கிற தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த அஜித்குமார் விடயத்தில் சிபிஐ அதிகாரிகள் தன்னுடைய விசாரணைகளை வீடியோ மூலமாக பதிவு செய்வது மட்டுமல்ல, எழுத்துப்பூர்வமான பதிவுகளையும் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித்குமார் விஷயம் பரபரப்பாகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த பதிவுகள் என்ன நடக்கிறது என்பதை நம்ம அடுத்தடுத்த செய்திகளை நாம் சொல்ல போகிறோம். இப்போ இந்த விஷயத்தில் வந்து வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து விசாரணை செய்கிற போது, தம்பி அஜித்குமாருடைய இல்லத்தில் விசாரிக்கிற போது அங்கே நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் யார் யாரெல்லாம் இதில் வந்து அடிக்கப்பட்டார்கள்.
விசாரணை
இப்போ இந்த வழக்கில் இன்னொரு முக்கியமான விஷயம், அஜித்குமார் மரண வழக்கு மட்டுமல்ல, அவங்க தம்பியை நவீன்குமாரை அடித்தது இருக்குல்ல, அருண்குமாரை அடித்தது, சதீஷை அடித்தது இருக்குல்ல, அதெல்லாம் கொலை முயற்சி வழக்கு. அந்த வழக்கையும் இதில் பதிவு பண்ணணும். அவன் செத்து போயிட்டாங்கிறக்கா, அவன் செத்துட்டாங்கிறதுக்காக மட்டும் வழக்கு இல்லை, இன்னும் மேலும் ஒரு நாள் வரை சாகிற அளவிற்கு அடித்ததற்காக கொலை செய்கிற முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கையும் இதில் உள்ள கொண்டு வரணும். இப்போ அந்த நிக்கிதாவுடைய தங்கம் நம்ம இன்னைக்கு வரை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கும் கேட்டோம், நம்ம தான் முத முதல்ல கேட்டோம்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒரு நகையே இல்லை போலயே,
இன்னைக்கு வர சிபிஐ அதிகாரிகளை இன்னும் நகையை கண்டுபிடிக்கிற இடத்துக்கு வரல. இப்போ நகை இருந்துச்சா என்னங்கிறத இன்றைக்கி அந்த அம்மா நிக்கிதாவா கல்லூரி போய்கிட்டு இருப்பதாகவும் அது வெளியிலேருந்து கல்லூரி போகிறதாகவும் நம்மளுக்கு செய்தி கிடைக்குது. இன்றைக்கி வர நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அம்மையார் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, புகார் மனுக்கள், மோசடி குற்றச்சாட்டு.
மோசடி குற்றச்சாட்டு இருக்கு.
இதுவரை அந்த அம்மாவை கைது பண்ணுறதுக்கே முடியலையே. அப்போ ஏதோ ஒரு பெரிய ஜாம்பவான் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறான் தானே, அரசியல் புள்ளி எவனோ ஒளிஞ்சிருக்கிறான், ஆளுங்கட்சி பிரமுகர் எவனோ ஒளிஞ்சிருக்கிறான் தானே, அவளை காப்பாற்றுவது யார்? சரி, நகை இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியாததுக்கான மர்மம் என்ன? அதாவது திரு மன்மோகன் சிங் அவர்கள் சொல்வார், தங்கத்தை அது ஒரு மஞ்சள் மகிமை என்பார். இந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து தங்கம்னாவே பங்கு போடுறதுல குறியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தங்கத்திற்காக நடைபெற்ற லாக்அப் டெத்துகள் நிறைய. இப்போ இதுக்கும் தங்கத்துக்காக தான் நடந்தது.
அதான் மஞ்சள் பிசாசு என்று சொல்வார் மன்மோகன் சிங் தங்கத்தை. இப்போ இந்த தங்கத்திற்காக இந்த காவல்துறையிலே பணியாற்றிய இந்த கருப்பு ஆடுகள், இந்த அயோக்கியர்கள் அதை பங்கு போட்டுக் கொள்வதற்காகவே தம்பியை அடித்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அதுக்கு வேணும்ல அந்த நகை. அங்கே என்ன சொல்லுவோம், நகையே கிடைக்கலாமா, நீ வேற. எஸ்பி ஐயா கைப்பற்றியாச்சுங்க, எவ்வளோப்பா எவ்வளோப்பா? முதல்ல சொன்னாங்க 10.5 பவுன், அடுத்து 10 பவுன்னாங்க, இப்போ 9.5 பவுன்னு வந்து நிற்கிறாங்க.
ஆனா எப்படி இருந்தாலும் நடவடிக்கை எடுத்தானே ஆகணும், நகையை திருப்பி கொடுத்தானே ஆகணும் சார். அது பண்ண மாட்டாங்களா?
டிஎஸ்பி என்ன சொல்லுவார், இங்கே வாமா, உன் நகை என்னாச்சுன்னு தெரில, 2 பவுன் தான் வந்திருக்கு, 8 பவுன் என்னன்னே தெரில, நாங்களும் தேடிட்டோம், 2 பவுன் ஒரு இடத்துல அந்து கிடந்தது, இந்தா 8 பவுன் என்னாச்சு, 7 பேர் ஆட்டை போட்டான்.
ம்.
எப்படி இருக்குது இந்த வாழ்க்கை? ஒவ்வொரு லட்ச ரூபா வந்துடுதுல, ஒவ்வொரு லட்ச ரூபா வந்துடும்ல ஒவ்வொரு ஆளுக்கும்.
அதாவது மொத்தமா எவ்வளோ வரும்? மொத்தமா எவ்வளோ வரும்? ஓ.
இன்னைக்கு ஒரு பவுன் வந்து இன்றைக்கி 80,000 தொட்டுருக்குல்ல, 10 பவுன் என்னாச்சு, 8 லட்ச ரூபா ஆச்சா? ஆளுக்கு 1 லட்ச ரூபா பிரிச்சுட்டு போயிடலாம்ல. இந்த 1 லட்ச ரூபாயை இவர்கள் உடம்பை வளர்க்குறதுக்காகத்தான் இந்த தங்கத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வர தங்கம் கிடைக்கல. டிஎஸ்பிகிட்ட கேட்கலாம்ல, எங்கடா அயோக்கிய பிள்ளை தங்கம், எதுக்குடா நீ தனிப்படாமச்சா, உனக்கு எவன்டா உத்தரவு கொடுத்தான், உனக்கு மேலே இருக்கிற அதிகாரி எந்த அயோக்கிய போய் கொடுத்தான்னு கேட்கணும்ல. ஆக தங்கத்திற்காக இன்றைக்கு ஒரு சாதாரண எளிய வீட்டு பிள்ளை அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்னா தங்கத்தை காணும், உயிரும் போச்சு தங்கமும் போச்சு. சரி, உயிர் போனதை திருப்பி தர முடியாது, தங்கத்தையாவது திருப்பி தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறோம்ல. எங்கே தங்கம்? அதையும் அடித்து கொண்டுட்டீங்களா? தங்கத்தையும் அடித்து சாப்பிட்டீங்களா? இப்படி கேள்வி இருக்குல்ல. ஒரு காவல்துறையில் அந்த இப்போ அயோக்கிய போய் ஒருத்தன் கைதாகி உள்ளே இருக்கான். அவனுடைய பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா இத்த தண்ணி செயின் போட்டிருக்கான். அவனுக்கு சம்பளம் என்ன? அவன் பொண்டாட்டி இவ்வளோ பெரிய செயின் போடுறதுக்கு எங்கேருந்து வந்தது? இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தணும். எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி வாங்கி கொள்ளையடிச்சு பொண்டாட்டிக்கு இத்த தண்டி செயின் போடுறேன்? அப்போ இவங்க இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையில் லஞ்சம் வாங்கினா அவன் காவல்துறை பணியில் இருக்கலாம். லஞ்சம் வாங்கலைன்னா இப்போ நம்ம கும்பகோணமாக மயிலாடுதுறையா, அங்கே இருக்கிற டிஎஸ்பி ஆன கதை தான், மயிலாடுதுறை டிஎஸ்பி ஆன கதை தான்.
மயிலாடுதுறை. மயிலாடுதுறை
எல்லாரையும் எளிமையானவர்கள், நேர்மையானவர்களை, உண்மையானவர்களை வேலை செய்ய விட மாட்டாங்க. காரணம் எல்லாம் கொள்ளை. 10 மணிக்கு மேலே சாராய கடையை வச்சுக்கிட்டு போலீஸே விற்கிதில்ல, விற்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குதில்ல.
10 மணி ஆச்சுன்னா மூடிடுறாங்களே.
அது வந்து பார்வைக்கு.
ம்.
பகல் வியாபாரத்தை விட இரவு வியாபாரம் இரட்டை மடங்கு சந்தோஷம் அரசாங்கத்துக்கு, போலீஸுக்கு சந்தோஷம். ஒரு நாளைக்கு 3000 கட்டியும் போதில் ஒவ்வொரு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் ஒரு கடைக்கு ஒரு பார்க்கு 3000 ஒரு நாளைக்கு போயாகணும். போலீஸ் வாகனங்களை எங்கேயாவது பெட்ரோல் போட்டு நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க.
போலீஸ் நிலையத்தில் எவனாவது A4 size paper வாங்கி பார்த்துருக்கிறீங்களா?
இல்லை,
ஏன் நான் ஒரு குற்றம் செய்தால் என்கிட்ட காசு வாங்கிட்டு வர மாட்டான். ஒரு பண்டல் A4 size paper வாங்கிட்டு வா, மனு எழுதுறதுக்கு. அது கூட அரசாங்கம் இதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்குது. இந்த நிதியை லவக் அதிகாரிகள் முடிஞ்சிச்சு.
A4 size sheet வாங்குறதுக்கு நிதி கொடுக்குது அரசு.
ஆமாம், பேனா வாங்குறதுக்கு நிதி கொடுக்குது.
ம். ம்.
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டில் போய் கெஞ்சிரவன் இருப்பான். காவல் நிலையத்துக்கு உள்ளே போகும்போதே இப்படித்தான் போவானுங்க. அது ஏன்னா அந்த காக்கி சட்டைக்கு மரியாதை. அரசியல்வாதிகள் நெஞ்ச நிமித்திட்டு போவான். ஏன்? அவன் கட்டியிருக்கிற வெள்ளை வேட்டிக்கு வெள்ளை சட்டைக்கு மரியாதை. எல்லா காவல் நிலையங்களையும் நீங்கள் பாருங்கள், நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அதற்குள்ளும் நல்ல காவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வழி இல்லாமல் வேலை செய்கிறார்கள். குடும்பத்தை காப்பாற்றணும்ல, பிள்ளை குட்டியை படிக்க வைக்கணும்ல. இதையெல்லாம் சீர் செய்யப்பட வேண்டுமானால் காவல்துறைக்கும் 8 மணி நேர பணியை கொடுக்க வேண்டும். அவனுடைய சுக துக்கங்களில் அரசு பங்கெடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். காவல்துறை நண்பர்களுக்கு 16 மணி நேரம் வேலை கொடுத்தா அவன் பைத்தியமாக தான் இருப்பான். பார்க்குறவன்லாம் அடிக்க தோணும். எளிமையான இனிமையான காவல்துறை நண்பர்கள் அடையாளம் கொண்டு அவர்களுக்கு பதவி உயர்வை கொடுத்து அழகு பார்க்க வேண்டும். ஆனால் இப்படி நடக்குதாங்க. எவன் கட்டிங் வாங்குறானோ அவனுக்கு பதவி உயர்வு, எவன் கட்டிங் கொடுக்குறானோ அவனுக்கு பதவி உயர்வு, எதெல்லாம் இல்லீகல் பிஸ்னஸுக்கு நடக்குதோ அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறவனுக்கு பதவி உயர்வு. இது கேடுகட்ட தேசமாக இந்த திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணை குழி தோண்டி புதைத்திருப்பதைத்தான் நான் கடுமையாக எதிர்க்கிறோம்.
இந்த திராவிட கட்சிகள் மட்டுமா அப்படி பண்ணுது police துறைய?
அதானே நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பெனிக்ஸ் செபராஸ் படுகொலை ஏன் நடந்துச்சு அதிமுக ஆட்சியில்?
இல்ல, அப்படி பார்த்தாலுமே நார்த் இந்தியாலையும் தான் காவல்துறையுடைய சித்திரவதைகள் நடக்குது.
தாமிரபரணி படுகொலை ஏன் நடந்துச்சு?
அப்ப அதுக்கும் திராவிட இயக்கங்களை போக சொல்வீங்களா?
இதுதான் நீங்கள் தானே சொல்கிறீங்க, நாங்கள் திராவிட மண், மாடல் அரசு, தில்லுமுள்ளு மாடல் அரசு 2.0 வேற என்னது? அப்புறம் அவன் முட்டா பயலுக இல்லாததை இருக்கிறது போல காட்டி பசுமாட்டை அடித்தானா இவனை மனுஷனையே கொள்கிறான். தேசமாக இருக்குது அந்த பக்கம். புத்தி இல்லாதவன் நிறைய பேர் இருக்காங்க. இயற்கையை நம்பினா
ரயில்ல வழி மாறி போறவங்களை வந்து அடிச்சு கொல்லக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்குது நார்த் இந்தியால.
அது நடக்கும் தான். ஏன்னா அவன் இன்னும் பகவத்கீதையை நம்பியிருக்கான், அவன் இன்னும் புராண இதிகாசங்களுக்குள் மூழ்கி போய் கிடக்கிறான். இது பகுத்தறிவு மண் இல்லை. அங்கே நடக்கிறது இங்கே நடக்கலாமா? அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிராவில் அட்டுழியம் நடக்குதுன்னா அம்பேத்கர் பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் இருக்குது. பெரியார் பிறந்த மண் தமிழ்நாடு என்றால் பெரியாருக்கு அவமானமாக இருக்குது.
பெரியார் இப்போல்லாம் உயிரோடு இருந்திருந்தால் அந்த ஆட்சி முறையை பார்த்துவிட்டு 10 கயிறை கையெழுத்தில் மாட்டிட்டு தூக்கில் தொங்கியிருப்பார். என் பேரே பயன்படுத்தாதீங்கிறா, திராவிடங்கிற சொல்லே பயன்படுத்தாதீங்கிறான் இருப்பார். தயவு செய்து கும்பிட்டுக்கிட்டு தூக்கில் தொங்கியிருப்பார். அவ்வளவு மோசமான ஆட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதில் வேறு 2.0 திராவிட மாடல், தில்லுமுள்ளு மாடல். இது திராவிட மாடல் அல்ல, திருட்டு மாடல்.
அஜித்குமாரோடைய மரண அறிக்கை அப்படிங்கிறது வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதோடைய பின்னணி என்ன சார்?
இறப்பு சான்று ஒரு வகையை குறிக்குது. இவன் எஃப்ஐஆரில் என்ன சொல்கிறான்? முதல் தகவல் அறிக்கையில் மடப்புறத்திலிருந்து அவன் வலுப்பு நோய் வந்து அவனை காப்பாற்றுவதற்காக சிவகங்கைக்கு கொண்டு போனாங்களாம். அங்கே பார்க்க முடியாது சொன்னதுக்கப்புறம் மதுரைக்கு கொண்டு போனாங்களாம் ராஜாஜி மருத்துவமனை. போகிற வழியில் இறந்தானான். இந்த எஃப்ஐஆர் போட்டவனை என் கண்ணுக்கு முன்னாடி காட்டினா நான் கடிச்சு கோதறிடுவேன். அவன் உயிர்நிலையை நசுக்கி உறுப்பு இல்லாமல் பண்ணிடுவேன். அயோக்கிய பயலுக. எவ்வளவு வன்மம் இந்த எஃப்ஐஆரில் இருக்கு. டெத்து சர்டிஃபிகேட்டில் தெளிவாக சொல்லிட்டான் எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி இறந்தது. இரவு 11:30க்கு இறந்துட்டான். மக்கா நாள் வலுப்பு நோய் வரும்போது தூக்கிட்டு ஓடினாங்களாம். இவங்களுக்கு மனிதநேயம் இருக்கா? முன்னுக்கு பின் முரண்பாடுகளாக இன்றைக்கு அந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எஃப்ஐஆர் போட்டவனை தூக்கி கைது பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்படியே ரொம்ப ஜோசியம் படிச்சவன் இருக்கும் எல்லாம். அப்படி வலுப்பு நோய் வந்து உயிரை காப்பாற்றுவதற்கு உடனடியாக இறங்கி வீட்டுக்கெல்லாம் தகவல் சொல்லி இவங்க பாதுகாப்பாக கொண்டு போய் பையனை காப்பாற்றுறதுக்கு போனான். செத்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு முட்டாப்பயல்கள்கிட்ட பற்றி சொல்லிட்டு இருக்கு. செத்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு சக்தி இல்லாத இந்த police புத்தி, குறிப்பாக அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் பணி செஞ்ச அயோக்கிய பயலுக, அதுவே முரணாக இருக்கிறது. இந்த வழக்கு வெற்றிகரமாக உடனடியாக அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற யார் அந்த சார் வழக்கை போல 5 மாதம் நீடிக்காது. ஆகஸ்ட் 10 அறிக்கையை கொடுக்க வேண்டும், செப்டம்பர் 10க்குள் தீர்ப்பு வரும் என்கிற திடகாத்திரமான நம்பிக்கையோடு நான் இருக்கேன். மரண தண்டனைக்கு எதிராக இருந்தாலும் நான் எதிரானவன். மனித உயிர்களை மனிதன் பறிக்கக்கூடாது என்பதிலே திடமாக இருக்கிறவன். பரோலே வராத அளவுக்கு அவனையெல்லாம் சிறையிலே போடணும்.
யாரு இந்த அஜித்குமாரை கொலை செய்தவங்களா?
கொலை செய்தவர்களை வெளியிலே வரக்கூடாது. சட்டத்தில் இடம் இருக்கு. சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். அந்த சட்டம் இயங்க வேண்டும் அந்த இடத்துல.
இந்த மாதிரி காவல் துறையில் பணியாற்றுகிற கருப்பு பொறுக்கிகள் கைகளில் போய் எதுவும் சிக்கிடக்கூடாது. அஜித்குமார் வழக்கு அகிலமே எதிர்பார்த்திருக்கிற ஒரு வழக்கு. தம்பி அஜித்திற்கு நீதி வேண்டும் என்பதற்காக நீண்ட நெடிய பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையான உயிர்கள் இந்த மண்ணில் யாரும் பறிக்கக்கூடாது, எவருக்கும் பறிப்பதற்கு உரிமை இல்லை. தமிழ்நாடு அரசுக்கு மெத்த பணியோடு சொல்லுகிறேன், நீதியின் பக்கம் நில்லுங்கள். இல்லையேல் 2026 உங்களுக்கான தகுதியை இழக்க நேரிடும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.